குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. அடிக்கடி கேட்க என்ன அழகா ஓதுறாரு, ஏத்தி இறக்கி ஆளுஞ்சா அழகா ஓதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்போம். இதுக்கு வந்து அர்த்தம் ஒரு நீண்ட ஒரு நினைத்தால் அல்லாஹ் தஆலா யாரையும் மேல ஏற்றி விடுவான், கீழே இறக்கி விடுவான், எல்லாம் அவனுடைய கைவசம் இருக்கிறது. தூத்தில் முல்க மன் தஷா, அவன் நாடினால் ஆட்சியை கொடுப்பான். தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நாடினா இருக்கிறதேந்து விலக்கிடுவான். ஆட்சின்னா உடனே வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய முதல்வர் கட்டில உட்காரணுங்கிறதல்ல, உங்க குடும்பத்துக்கு உங்களை தலைவராக வச்சிருக்காங்க ஒரு மரியாதையோட. வாப்பா அப்படிங்கிற கண்ணியா, வாப்பா அப்படிங்கிற கண்ணியம் எவ்வளவு நாளைக்கு இங்க இருக்கு? நீங்க dubai ல இருக்கிற வரைக்கும் இருக்கு. உங்க மகன் dubai க்கு வந்துட்டாருன்னா என்னப்பா ஆயிடும், நீங்க வாப்பா போட வேண்டி இருக்கப்ப நிலைமை மாறுது இல்ல. அதே மாதிரி இத கலட்டுறது எடுக்கிற வேலையெல்லாம் பாதுகாத்துட்டு இருக்கவே மேல உட்கார்ந்து ஒருத்தன் பாதுகாக்கிறான். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க். இப்ப இந்த வசனம் இருக்கிறது ஒரு முக்கியமான வசனம், அதனால அது ஞாபகம் வந்தப்ப அதை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இந்த வசனத்தை அல்லாஹு தஆலா சிறப்பான சூரத்துல் ஃபாத்திஹா கிட்டத்தட்ட பத்து வாரம் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தோம், பத்து வாரமா பதினஞ்சு இருபது வாரம் போயிட்டே இருந்தேன். சூரத்துல் ஃபாத்திஹாவை இறக்குனதுக்கு அல்லாஹ் ரொம்ப பெரிய அதுல வந்து அல்லாஹு தஆலா ஹைர் பரக்கத்தை வச்சிருக்கான். அதை விளங்கணும், விளங்கிக் கொள்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் நசீபை கொடுப்பானாக. அப்ப அதை பத்தி அவ்வளவு நபி சொன்னாங்க. அதே மாதிரி ஆயத்துல் குர்சி சொல்லவே வேண்டாம், சொல்லவே வேண்டாம். எப்படி ஆயத்துல் குர்சி எடுத்து பயன்படுத்த? ஒருத்தர் சொன்னார், அதற்கு கனவு கண்டேன், ஒருத்தர் வந்தார் என் கல்லு தூக்கி தலையில போட வந்தார், பெரிய பாறை தூக்கி தலையில போட வந்தார். உடனே ஞாபகம் வந்துச்சு, ஆயத்துல் குர்சி ஓதுனா, ஆயத்துல் குர்சி ஓதுனே போயிட்டான் கனவுலையாமே. கனவுல கூட வேலை செய்யுது, எங்க நனவுல வேலை செய்யுது ஆளுக்கு பொறுத்து. இப்ப எப்படி சொன்னார்? இப்ப இந்த ரெண்டு வசனத்தை நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது ஹதீஸ்ல சொன்னார்கள், அதாவது இந்த வசனத்தை சூரத்துல் ஃபாத்திஹாவையும் இது ஆயத்துல் குர்சியும் அல்லாஹ் இறக்கி வச்சுட்டு ஷஹீதல்லாஹு என்கிற ஃபாத்திஹா ஆயத்துல் குர்சி, இந்த வசனத்தை அல்லாஹு தஆலா அரிசில கெட்டி வச்சிருந்தான். இந்த வசனம் அதாவது குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி வந்து அரிசில தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வசனத்திற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில எந்த ஒரு திரையும் கிடையாது. அப்படி தொங்கிட்டு இருந்துச்சு. அப்படி தொங்கிட்டு இருந்த வசனம் டெய்லி கேட்டுக்கிட்டு இருந்துச்சான். குல்னா யா ரப்பி தஹ்பித் பினா தாரத் துனூப் வ இலா மன் யஅசீக், யா அல்லாஹ் இந்த உலகத்திலே பாவம் செய்கிற அந்த கூட்டத்திடத்திலே எங்களை சீக்கிரம் இறக்கி வை, நாங்க போய் ஏதாவது மனமாற்றம் ஏற்படுத்துவோமே, நீ யாரு, உன்னுடைய அரிசி என்ன, நீ எவ்வளவு பெரிய ஆளுன்னு விளங்கிக்கிறதுக்கு நாங்க போய் ஏதாவது ஒரு மூமின் ஒரு முஸ்லீமினுடைய உள்ளத்துல மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டோமா, அதனால எங்களை சீக்கிரம் இறக்கி வைன்னு எது பேசிக்கிட்டு இருந்துச்சு? நல்ல தூக்கம் வர மாதிரி தெரியுது. அப்ப குலில்லாஹும்ம பேசிக்கிட்டு இருந்துச்சு, யார்கிட்ட? அல்லாஹ்ட்ட பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஃபகாலல்லாஹு தஆலா, அப்ப அல்லாஹ் அதை பார்த்து சொன்னா, இஸ்ஸதி வ ஜலாலி, இஸ்ஸதி வ ஜலாலி, என்னுடைய சத்தியம் என்னுடைய கண்ணியம், அதே மாதிரி என்னுடைய ஜலாலியத்தின் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன். லா யக்ரஉக்குன்ன அப்துன், இந்த குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி என்று சொல்லுகிற வசனத்தை, இந்த ஆயத்தை ஒரு மனிதர், ஒரு அடியார் ஓதவில்லை, அதாவது ஓதினார் என்று சொன்னால் அகீப குல்லு சலாத்தின், அகீப குல்லி சலா, ஒவ்வொரு மக்தூபா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த ஆயத்தை ஒருத்தர் ஓதுறார் அப்படின்னு சொன்னா, இல்லா அஸ்கன்துஹு ஹதீரத்தல் குதுசி, ஹதீரத்தல் குதுஸ் என்று சொல்லுகிற ஒரு இடம் இருக்கிறது, நான் அதிலே அவருடைய ரூஹை அங்கதான் இறக்கி வைப்பேன். ரொம்ப உயர்ந்த இடம் ஹதீரத்துல் குதுசுங்கிறது. அப்ப அந்த இடத்துல சொல்றான் அல்லாஹ் சொன்னா, அந்த இடத்துல அவருடைய ரூஹை நான் உழவ விடுவேன். தொழுகைக்கு பின்னாடி இந்த நாலு வசனத்தை ஒருத்தர் ஓதுறாரு. டக்குன்னு யாருக்காவது போக வேண்டாம், இது என்னையா புதுசா இவ்வளவு நாள் தப்சீர் தான் பண்ணாரு, இது இப்ப எதையோ வந்து இது மாதிரி சோன் பப்படி இருக்கிற கதையா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. வேண்டாம். இப்னு கசீருங்கிற உலகம் முழுவதும் ஒத்துக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட தப்சீருடைய இமாம் தன்னுடைய தப்சீர்ல இதை கொண்டு வந்திருக்காரு இந்த ஹதீஸை. உலகமே ஒத்துக்குச்சு அவரை. அப்ப அந்த இதுல சொல்றாரு, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இதை ஒரு அடியான் ஓதினான் என்று சொன்னால் அவனை ஹதீரத்துல் குதுஸ் என்று சொல்லுகிற இடத்திலே நான் வைப்பேன். அலாமாக்கான மின்ஹு வ இல்லா நவர்த்து இலைஹி பிஐனையில் மக்னூனா, என்னுடைய ரஹமத்தான கண்ணால் ஒரு நாளைக்கு அவனை எழுபது விடுத்தம் பார்க்கிறேன். போதுங்க, நபி சொன்னாங்கன்னு நம்பிக்கை வந்துருச்சுன்னா போது. ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு தான் பார்ப்போமே. எழுபது விடுத்தம் அல்லாஹ் பார்க்கிறான், அது ரஹமத்தான கண்ணாட. அதுக்கு தானே இவ்வளவு காத்துக்கிட்டு கிடக்கிறோம். அமல் செய்யறது குட்டி கரண் அடிக்கிறதெல்லாம் எதுக்கு? அவனுடைய ரஹமத்தான பார்வை மேல பற்றாதா அப்படின்னு தானே சொன்னாங்க நபி. உண்மையை உண்மை என்று நம்பினால் எதுவும் கிடைக்கும் துணியால. நபர்த்து இலைஹி பி ஐனை மக்னூனா ஃபீ குல்லி யௌமின் சபஈன நظரா, எழுபது தடவை அவனை நான் பார்க்கிறேன். வ இல்லா கதைத்து லஹு ஃபீ குல்லி யௌமின் சபஈன ஹாஜத்தன் அத்னாஹா அல் மக்ஃபிரா, ஒவ்வொரு நாளையிலும் அவனை பார்ப்பதோடு மட்டுமல்ல அவனுடைய எழுபது வகையான தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன். அதுல ரொம்ப கீழானது, ரொம்ப கடைசி தர்ஜாவுல உள்ள தேவை என்ன அப்படின்னு கேட்டா அல் மக்ஃபிரா, செய்த பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ் மன்னிச்சிருன்னு ஒரு தடவை அவனை சொல்றதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், உடனே மன்னிச்சிருவேன். வ இல்லா அதுத்துஹு மின் குல்லி அதுவின் நஸர்துஹு அலைஹி, அவருக்காக வேண்டி ஒவ்வொரு நாளும் அவருடைய எதிரிகள் புறத்திலிருந்து பாதுகாப்பதற்காக வேண்டி உதவியை அனுப்பி கொண்டே இருப்பேன். என்னங்க அப்படி பெரிய சாசனையை புரிஞ்சுட்டியா? அது பெரிய சாவுல மீது நாயம் வலியுல்லா பாஷா மாறி தொழுதுகள் எதுவும் பண்ணிட்டீங்களான்னு கேட்டா ஒரு தொழுவ முடிஞ்ச பின்னாடி இதை ஓத போற ஆளாம். ஓதுனா அவங்களுக்கு நுஸ்ரத், உங்கள் எதிரிகளிடத்திலிருந்து உங்களை நான் பாதுகாப்பேன். வலா யம்னஉஹு மின் துகூலில் ஜன்னா இல்லல் மௌத், அவரை சொர்க்கத்திலே நுழைவதை விட்டு தடுப்பது அவருடைய மௌத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. மௌத்தாகி விட்டாருன்னு நேரா உள்ள போயிருவாருன்னா. இன்னொரு தடவை இன்னொரு சஹாபி ஒரு நாள் வந்தாங்க, தொழுவைக்கு வரல, ஜும்மாக்கு. இந்த சஹாபி ஜும்மாவுக்கு வரல. உடனே அதுக்கு பின்னாடி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வக்துல பார்த்து கேட்டாங்க, ஏ என்னுடைய தோழரை உங்களை ஜும்மாவை விட்டும் தடுத்தது எது? ஜும்மா தொழுகை விட்டு உங்களை தடுத்தது. இப்போ சொன்னா, நான் வர்ற வழியில ஒருத்தன் கடன் வாங்கியிருந்தேன், கடன்காரன் இருக்கான், வந்தா என்ன புடிச்சுக்குவான், அதனால வெக்கமாவும் இருந்துச்சு, என்னால கொடுக்க முடியலன்னு சொன்னாங்க. உடனே நபி சொன்னாங்க, அட உங்களுக்கு இதுவுமா தெரியாது, இன்று ஒரு விஷயத்தை உங்களுக்கு கத்துத் தருகிறேன், எதை கொண்டு உங்களுடைய கடனை எல்லாம் நீங்கள் அது உலகளவு இருந்தாலும் அடைத்துக் கொள்ள முடியுமோ? ஹதீஸினுடைய கருத்து, உலகளவு இருந்தாலும் அடைத்துக் கொள்ள முடியுமோ? அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லித்தரேன்ட்டு இந்த வசனத்தை நபி சொல்லிக் கொடுத்ததாக பொய்யே உரைக்காத சர்தாரே ஆலம், உயிருக்குயிரான உயிரினும் மேலான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸிலே பதிவாகி, அந்த ஹதீஸ் ஆத்தென்டிக்னு முடிவு பண்ணி இமாம் இப்னு கசீர் தன்னுடைய இதுல எடுத்து போட்டிருக்காங்க. அதனால இந்த அல்லாஹும்மன் வந்த உடனே இங்க போயிருச்சு. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு அடுத்த வசனம் கொஞ்சம் நீண்டமான வசனமாக இருப்பதனால இன்னைக்கு ஒரு நமக்கு விருந்தாளி ஹஸரத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். என் தந்தையை ஒத்தவர்கள் என்று நினைக்கிறேன் வயதை பார்த்தா. அதனால இன்ஷா அல்லாஹ் ஹஸரத் பேசுவாங்க, நம்ம கேட்போம். அவர் சொல்றா நம்ம சின்ன பிள்ளை தானே, அவங்க பேசுவாங்க, நம்ம கேட்போம் எப்போதும் வர்ற மாதிரி. அடுத்து வந்து ரெண்டாவது, நாளை காலையில உடனே போனை போட்டு ஆலிம் சார் ஏதோ ஒரு ஆயத்து சொல்லில பல பேருக்கு இப்ப மண்டையில ஓடும். அதனால நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். நல்ல எழுதுற ஆள் ஒரு ஆள் நம்மள்ட்ட இருக்கு, பெரிய முன்ஷி, லால்பேட்டையில வந்து பட்டை எழுதி கொடுத்தவளே அவங்கதான். இந்த பின்னாடி உட்கார்ந்து இருக்க தாவூத் அலி வாப்பா, உங்களுக்கு எல்லாருக்கும் உட்கார்ந்து எழுதி கொடுத்துட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு போவாங்க. ஒருத்தரும் கவலைப்படாதீங்க, மாட்டிக்கிட்டாரியா இன்னைக்கு நினைக்காதீங்க, பாவம். சும்மா பேச்சுக்கு சொன்னேன், நம்பர் வாங்கிக்கிங்க, குரான்ல எடுத்து பாத்துக்கங்க, குரான்ல இருக்கு, மனப்பாடம் பண்ணிக்கங்க. அல்லாஹ் எதை நபி சொன்னார்களோ அதை அப்படியே கேட்டு நடக்கிற அதனுடைய உண்மையான அந்த தத்ரூப நிலையை அடைந்து கொள்ளுகிற, அந்த வாழ்க்கையில பயன்படுத்திக் கொள்ளுகிற நல்ல அறிவை உங்களுக்கும் எனக்கும் உலகத்திலே உள்ள அத்தனை முஸ்லிம்களுக்கும் அல்லாஹு தஆலா தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
குர்ஆன்ல ஆயத்துல் குர்சி பக்ரா சூராவில் இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆயத்து.
الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.
குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் என்ற ஆயத்து ஆல இம்ரான்ல அடுத்த அடுத்த சூரா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது ஆயத்து.
قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب.
This audio was downloaded from Tamil Islamic Media dot com.